நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எலிசபெத் ஆசிசம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பெண்மணியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1895இல் ரான்சன் முதலாக எக்ஸ்ரே கதிர்களை கண்டுபிடிக்கிறாரு. 1897இல் முதல் எக்ஸ் கதிர் ஆய்வுக்கூடம் அமெரிக்காவில் இருக்கிற சான் பிரான்சிஸ்கோ நகரில் எலிசபெத் ஆசிசம் அப்படிங்கிற பெண்மணியால் நிறுவப்படுது. இவர் ஒரு கதிர்வீச்சு பதிவாளர். இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த மருத்துவரான ஹென்றி ஹுல்ஃப் அப்படிங்கிறவங்கள இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. 1898இல் அமெரிக்காவிற்கும் ஸ்பெயினுக்கும் இடையில் போர் நிகழ்ந்து கொண்டிருந்த காலகட்டம். அந்த போரில் காயம்பட்ட போர் வீரர்களின் உடல்களை எக்ஸ் கதிர் படங்களை எடுத்து கொடுத்து அமெரிக்க இராணுவத்திற்கு இவங்க உதவி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. 1899இல் ஆகஸ்ட் 20 அன்னைக்கு ஒரு இராணுவ வீரரின் மூளையில் பதுங்கியிருந்த 7 மில்லிமீட்டர் துப்பாக்கி குண்டை மிக துல்லியமாக படம் பிடித்து காட்டுறாங்க. அந்த குண்டு அகற்றப்பட்டு அவ்வீரர் மரணத்திலிருந்து காப்பாற்றவும் படுறாரு. அதுக்கப்புறமா கடிதங்களை பார்க்கும் வேலையை அமெரிக்க இராணுவம் அவங்களுக்கு கொடுக்குது. 1900 வருஷத்தில் எலிசபெத் ஆசிசம் அமெரிக்காவின் ரான்சன் கழகத்தில் உறுப்பினராக சேர்றாங்க. அப்போதெல்லாம் எக்ஸ் கதிர் குழாய் காப்பீடு அப்படிங்கிறது செய்யப்படலை. அதாவது எக்ஸ்ரே வந்து ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்த காலகட்டம். அதனால் இயல்பாகவேவும் எக்ஸ் கதிர் பயன்படுத்துபவர்கள் கைகள் கதிர்வீச்சுக்கு உள்ளாகும் வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதை தவிர நோயாளிகளின் அச்சத்தை போக்குவதற்காக எலிசபெத் ஆசிசம் பல தடவை எக்ஸ் கதிர்களை தன்னுடைய உடலை ஊடுருவி செய்து தனக்கு வலி எதுவும் இல்லை அப்படிங்கிறத செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. 1903ஆம் வருஷம் அவருடைய கை விரல்களில் அரிப்பு ஏற்பட்டிருக்கு. இரண்டு கைகளிலும் உள்ள அத்தனை விரல்களும் ரொம்பவே மோசமாக புண்பட்டிருப்பதை மருத்துவர்கள் கண்டுபிடிச்சு மருத்துவம் செய்கிறாங்க. ஆனாலும் அவர் தன்னுடைய வேலையை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வராங்க. 1904இல் அவருடைய விரல் புண்கள் புற்றுநோயாக மாறுது. 1905இல் அவருடைய வலது கை வெட்டி எடுக்கப்படுது. புற்றுநோய் உடல் எங்கும் பரவியதால் 1905ஆம் வருஷம் ஆகஸ்ட் 3ஆம் தேதி தன்னுடைய 38வது வயசில் மரணம் அடைஞ்சிடறாங்க. எலிசபெத் ஆசிசம் எக்ஸ்ரே கதிர்களால் இறந்த முதல் பெண்மணி. அதாவது இரண்டாவது நபரும் இவங்க தான்.